அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் Dr Sagul Ramanuja Mugunthan. எந்த ஒரு வேலை செய்யும் போதும் டயர்டாகாமல் ரொம்ப நேரம் அந்த வேலையை செய்யணும் அப்படின்னா stamina வந்து ரொம்பவே முக்கியம். உதாரணத்துக்கு சொல்லணும்னா, இப்போ நீங்கள் வந்து ஸ்டெப்ஸ் ஏறும்போது ஒரு 2 ஃப்ளோர் ஏறினோடனே உங்களுக்கு மூச்சு வாங்குது. ஆனால் இன்னொருத்தவங்களால வந்து 4 ஃப்ளோர் கூட ஏற முடியுது, மூச்சு வாங்கலை அப்படின்னா உங்களை விட அவங்களுக்கு stamina அதிகமாக இருக்குது அப்படின்னு அர்த்தம். சுருக்கமாக சொல்லணும்னா, stamina வந்து அதிகமாக இருக்கும்போது உங்களால் வேலையும் வந்து அதிகமாக செய்ய முடியும். ஸோ stamina அதிகமாச்சுன்னா அதிக நேரம் செய்ய முடியும். இன்றைக்கான வீடியோவில் அந்த ஸ்டாமினாவை இயற்கையான முறையில் அதிகரிக்கிறது எப்படின்றத பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ ஃபஸ்ட்டு விஷயம் எக்ஸசைஸ். எக்ஸசைஸ்லேயும் குறிப்பாக ஹிட் எக்ஸசைஸ்ன்னு சொல்லுவோம். அதாவது high intensity interval training exercise அப்படின்னு சொல்லுவோம். அந்த வகையான எக்ஸசைஸ் வந்து ரெகுலராக செய்யும்போது உங்களுடைய கார்டியோவாஸ்குலர் சிஸ்டம் வந்து நல்லா ஸ்ட்ரென்தன் ஆகும். வேலை வந்து ரொம்ப நேரம் செய்ய முடியும், சீக்கிரம் டயர்ட் ஆக மாட்டீங்க. உதாரணத்துக்கு சொல்லணும் அப்படின்னா, இப்போ நீங்கள் நார்மலாக வாக்கிங் போகிறீங்க, ஒரே வேகத்தில் அந்த மாதிரி ஸ்பீடாக நடக்காமல் நீங்கள் வந்து ஒரு 30 செகண்ட் வந்து ரொம்ப ஸ்பீடாக நடங்க, அப்புறம் ஒரு 10 செகண்ட் வந்து நார்மலாக நடங்க, அப்புறம் அகைன் ஒரு 30 செகண்ட் ரொம்ப ஸ்பீடாக நடக்கணும். ஸோ இது மாதிரி மாற்றி மாற்றி நடக்கலாம். நீங்கள் வந்து ஜாகிங் போகிறீங்கனாலும் அதே தான், ஒரு 30 செகண்ட்ஸ் வந்து கொஞ்சம் வேகமாக ஜாக் பண்ணுங்கள், அப்புறம் ஒரு 10 செகண்ட் வந்து ஸ்லோவாக பண்ணுங்கள். ஸோ இது மாதிரி ஒரு உடற்பயிற்சியை வந்து ரொம்ப வேகமாக ஒரு குறிப்பிட்ட நேரம் செஞ்சுட்டு கொஞ்ச நேரம் மட்டும் ரெஸ்ட்டு கொடுத்துட்டு திருப்பி அகைன் அதே வேகத்தோடு செஞ்சுக்கிட்டே இருக்கீங்க அப்படின்னா இதய துடிப்பு வந்து எப்பயுமே ஒரு லெவலில் மெயின்டைன் ஆகும். எக்ஸாம்பிளுக்கு வந்து நார்மலாக ஒரு 80 இருக்குது அப்படின்னா இது மாதிரி ஹிட் எக்ஸசைஸ் பண்ணும்போது இதய துடிப்பு வந்து ஒரு 150 160லேயே வந்து ஒரு ஹாஃப் அன் ஹவர் மெயின்டைன் ஆகும். அதனால் வந்து இதயத்தோட அந்த ரத்த குழாய்கள் எல்லாத்துலேயும் வந்து ரத்த ஓட்டம் வந்து வேகமாகும். ஸோ stamina இம்ப்ரூவ் ஆகும். ரெண்டாவது ப்ரீத்திங் எக்ஸசைஸ். தினமும் காலையில் மூச்சு பயிற்சி பண்ணணும். மூச்சு பயிற்சின்றது சிம்பிளாக நீங்கள் வந்து எல்லாருமே ஈஸியாக வீட்டில் பண்ணக்கூடிய விஷயம்தான். இப்போ ஹிட் எக்ஸசைஸ் எடுத்துக்கிட்டால் கூட வந்து இதயத்தில் ஏதாச்சும் ப்ராப்ளம் இருக்குது, கொஞ்சம் வயசானவங்க அவங்களாம் வந்து எடுத்த எடுப்பில் பண்ண முடியாது. ஆனால் மூச்சு பயிற்சின்றது எந்த வயசில் இருக்கிறவங்களும் யார் வேணாலும் ஈஸியாக பண்ணலாம். ஒன்றும் இல்லை, சிம்பிளாக உக்காந்துட்டு நீங்கள் வந்து ஒரு மூக்கில் வந்து க்ளோஸ் பண்ணிவிட்டு இன்னொரு மூக்கு வழியாக ஸ்லோவாக மூச்சு ஃபுல்லாக இழுக்கணும். கொஞ்சம் நேரம் ஹோல்ட் பண்ணிவிட்டு அப்புறம் அடுத்த மூக்கு வழியாக அதை வெளியில் விடணும். ஸோ இது மாதிரி இந்த சைடு ஒரு 10 டைம்ஸ், அந்த சைடு ஒரு 10 டைம்ஸ் பண்ணுங்கள். நாளடைவில் வந்து இந்த சைடு ஒரு 25 தடவை, அந்த சைடு ஒரு 25 தடவை பண்ணுங்கள். ஸோ ஒரு நாளைக்கு காலையில் வந்து ஒரு 50 தடவை நீங்கள் வந்து மூச்சு பயிற்சி பண்ணிக்கிட்டே இருந்தீங்க அப்படின்னா உங்களுடைய நுரையீரலோட அந்த வைட்டல் கெப்பாசிட்டி வந்து இம்ப்ரூவ் ஆகும். ஸோ ஹிட் எக்ஸசைஸ் பண்ணும்போது கார்டியோவாஸ்குலர் சிஸ்டம் வந்து ஸ்ட்ரென்தன் ஆகும். ப்ரீத்திங் எக்ஸசைஸ், அதாவது மூச்சு பயிற்சி பண்ணும்போது நுரையீரலோட வைட்டல் கெப்பாசிட்டி இம்ப்ரூவ் ஆகும். ஸோ இந்த ரெண்டு விஷயமும் இம்ப்ரூவ் ஆச்சு அப்படின்னா நீங்கள் எந்த வேலை செய்யும் போதும் அந்த வேலைக்கு, அதாவது இப்போ நீங்கள் வந்து சப்போஸ் ஏதாச்சும் வேலை செய்கிறீங்கன்னா உங்களுடைய மசில்ஸ் வந்து ரொம்ப மசில்ஸ்க்கு வந்து ரொம்ப ஒர்க் லோட் அதிகமாகும்.
ஸோ மசில்ஸ்க்கு தேவையான ரத்த ஓட்டம் வந்து சீராக இருக்கணும், ஆக்சிஜன் டெலிவரி ப்ராப்பராக இருக்கணும். இந்த ரெண்டும் வந்து ப்ராப்பராக இருக்கணும்னா இதயமும் நுரையீரலும் சரியான முறையில் வேலை செய்யணும். ஸோ இதயத்தை வலுப்படுத்துறதுக்கு ஹிட் எக்ஸசைஸும் நுரையீரலை வலுப்படுத்துறதுக்கு மூச்சு பயிற்சியும் ரெகுலராக பண்ணீங்க அப்படின்னா stamina வந்து நல்லா இம்ப்ரூவ் ஆகும். மூணாவது விஷயம் தூக்கம். தினமும் மினிமம் ஒரு 6லேருந்து 8 மணி நேரம் கண்டிப்பாக தூங்கணும். ஸோ நீங்கள் தூங்கினா மட்டும்தான் உடம்புல இருக்கிற பல்வேறு ரிப்பேர் மெக்கானிசம்ஸ் வந்து வேலை செஞ்சு உங்களுடைய உடம்புல இருக்கிற கழிவுகள் எல்லாமே வந்து ரிமூவ் ஆகும். ஸோ அது மூலமாக stamina வந்து இம்ப்ரூவ் ஆகும். இது தவிர நிறைய உணவுகள் இருக்குது. இப்போ நீங்கள் ஏதாச்சும் எக்ஸசைஸ் பண்ணுறீங்கன்னா அதுக்கு முன்னாடி வந்து வாழைப்பழம் சாப்பிட்லாம், இல்லை சோர்வாக ஃபீல் பண்ணுறீங்கன்னா அந்த டைமில் ஒரு காஃபி குடிக்கலாம். இதெல்லாம் வந்து தற்காலிகமாக stamina வை வந்து இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு ஹெல்ப் பண்ணும். நீங்கள் காஃபி குடிச்சிங்க அப்படின்னா தூக்கமாக இருக்கும்போது நீங்கள் காஃபி குடிக்கிறீங்க அப்படின்னா ஒரு திருப்பி ஒரு 1 hour 2 hour வந்து உங்களால் பிரிஸ்காக வேலை செய்ய முடியும். ஆனால் அது வந்து டெம்பரரி தான். நிரந்தரமாக stamina இன்க்ரீஸ் பண்ணணும் அப்படின்னா நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஹிட் எக்ஸசைஸும் ப்ரீத்திங் எக்ஸசைஸும் ரெகுலராக பண்ணணும். stamina இம்ப்ரூவ் ஆகணும் அப்படின்னா சில உணவுகளை வந்து கண்டிப்பாக தவிர்க்கணும். அதில் ஒன்று ஆல்கஹால், மது அருந்தக்கூடாது. மது அருந்தும்போது ஷார்ட் டேர்மும் உங்களுக்கு வந்து stamina இம்ப்ரூவ் ஆகிற மாதிரி தோணினாலும் லாங் டேர்மு stamina வந்து டோட்டலாக டவுன் ஆகிடும். ஸோ மது அருந்தக்கூடாது. ரெண்டாவது விஷயம், ரொம்ப வந்து டீப் ஃப்ரை பண்ண ஃபுட்ஸோ இல்லை ரொம்ப வந்து கொழுப்பு அதிகமாக இருக்கிற உணவுகள் வந்து நீங்கள் ஏதாச்சும் வேலை செய்யறதுக்கு முன்னாடியோ இல்லை எக்ஸசைஸ் பண்ணுறதுக்கு முன்னாடியோ சாப்பிடக்கூடாது. ஏன்னா அது மாதிரி உணவுகளை சாப்பிடும்போது செரிமானம் வந்து ஸ்லோவாக நடக்கும். ஸோ வயிற்றுல எப்பயுமே அந்த ஃபுட்டு இருந்துக்கிட்டே இருக்கும். பிளட் சர்க்குலேஷன் எல்லாமே வந்து அது செரிக்கிறதுக்கு தான் யூஸ் ஆகும். மோசம் உங்களுக்கு வந்து வேலை செய்யறதுக்கு தேவையான எனர்ஜியோ அந்த ரத்த ஓட்டமோ ஆக்சிஜன் டெலிவரியோ வந்து சரிவர கிடைக்காது. ஸோ ஹெவி மீல்ஸ்க்கு அப்புறம் எந்த விதமான எக்ஸசைஸும் பண்ணாதீங்க. மற்றபடி வந்து இந்த பவுடரை குடிங்க, அந்த பவுடரை வந்து நீங்கள் வீட்டில் ப்ரிப்பேர் பண்ணி குடிங்க, இதை சாப்பிட்டா வந்து stamina இம்ப்ரூவ் ஆகும், நைட்டு ஃபுல்லாக வந்து நல்லா எனர்ஜெட்டிக்காக இருக்கும் அப்படின்ற மாதிரி நிறைய வீடியோக்கள் வந்து உங்களுக்கு சோஷியல் மீடியாவில் கிடைக்கும். பட் இது எல்லாமே ஷார்ட் டேர்மாக உங்களுக்கு பலனை கொடுத்தாலும் நிரந்தரமாக பலனை கொடுக்கணும் அப்படின்னா ஹிட் எக்ஸசைஸ் ரெகுலராக பண்ணணும், மூச்சு பயிற்சி ரெகுலராக பண்ணணும், தினமும் 6லேருந்து 8 மணி நேரம் தூங்கணும். இந்த 3 விஷயத்தை நீங்கள் சரியான முறையில் பின்பற்றினீங்க அப்படின்னாலே stamina இம்ப்ரூவ் ஆகும். அது வந்து லாங் டேர்மாக நிரந்தரமாக இருக்கும். ஸோ வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.